இலங்கையில ஒரு சில நாளைக்கு முன்னாடி ஹிமாயா செவ்வந்தி அப்படின்ற இருபத்தி மூணு வயசு பொண்ணு தன்னுடைய உயிரை மாச்சிக்கிட்டாங்க. இதே நேரத்துல இந்த பொண்ணு ஒரு தனியார் வைத்தியசாலையில தாதியா வேலை செஞ்சிட்டு இருந்ததாகவும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு எதுக்காக அவங்களுடைய உயிரை மாச்சிக்கணும், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தேடும்போது தான் இதுக்கு பின்னாடி ஆன்லைன் லோன் ஆப் இருந்தது தெரிய வருது. இதுக்கு முன்னாடியே நாங்க ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோல இந்த ஆன்லைன் லோன் ஆப்ஸ் எல்லாமே எப்படி ஒர்க் பண்ணுது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, இது எப்படி மக்களை அழிக்குது அப்படின்றத சொல்லியிருப்போம். ஸோ இதே மாதிரி தான் ஹிமாயா செவ்வந்தி அப்படின்ற இந்த பொண்ணுக்கும் நடந்திருக்கு. இந்த பொண்ணு ஒரு சின்ன அமௌண்ட்டை அந்த ஆப்பில் கடனா வாங்கியிருக்காங்க. அதை செலுத்த முடியாத பட்சத்துல அதுக்கு வட்டி போட்டு ஒரு கட்டத்துல அந்த சின்ன அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டா மாறி நிக்குது. அப்போ அவங்களால இந்த அமௌண்ட்டை செலுத்த முடியாம மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவங்களுடைய உயிரை மாச்சிக்கிட்டாங்க. அப்படி இவங்க உயிரை மாய்ச்சிக்கும் போது அவங்களுக்கு திருமணமும் ஆகல, அவங்களுடைய வயசு வெறும் இருபத்தி மூணு தான். ஸோ இதுதான் நமக்கு தெரியும். ஆனா உண்மையாவே இப்படியும் நடந்திருக்கலாம் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. இப்போ அந்த ஆன்லைன் லோன் ஆப்ஸ் இருக்கு இல்லையா, அதுல நீங்க கடன் வாங்கணும் அப்படின்னா ஜஸ்ட் உங்களுடைய நேஷனல் ஐடென்டிட்டியும் உங்களுடைய கொஞ்சம் பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுத்தாலே போதும், அந்த ஆப்ல உங்களுக்கு அமௌண்ட் தருவாங்க. இப்படி தரும்போது அவங்க சில பெர்மிஷன்ஸ் கேட்பாங்க. உதாரணத்துக்கு கேலரி, கண்டெக்ட்ஸ் அப்படின்னு சில பெர்மிஷன்ஸ் கேட்பாங்க. நம்மளும் பண அவசரத்துக்கு அது எல்லாத்தையும் ஓகே பண்ணிடுவோம். இதுக்கப்புறமா நாம வாங்கின பணத்தை செலுத்தாத பட்சத்துல நம்ம கேலரியை அக்சஸ் பண்ணி நம்மளுடைய போட்டோவை தவறான விதத்துல சித்தரிச்சு நமக்கு அனுப்பி நமக்கு கோல் மேல கோல் பண்ணி நம்மளுடைய கண்டெக்ட்ஸும் அவங்க கிட்ட இருக்கும் இல்லையா, நமக்கு நெருங்கினவங்க கிட்டையும் நம்மளை பத்தி தப்பா பேசி இப்படியான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கடைசியா நம்மளையே உயிர் மாய்க்கிற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. சில பேரால இது எல்லாத்தையுமே தாங்கிக்க முடியும், ஆனா சில பேரால இதை தாங்கிக்க முடியாது. ஸோ இதே மாதிரி தான் இந்த ஹிமாயா செவ்வந்தி அப்படின்ற பொண்ணுக்கும் நடந்திருக்கலாம். ஒரு கட்டத்துல இந்த பொண்ணும் இந்த டோர்ச்சர் எல்லாத்தையுமே தாங்காம தன்னுடைய உயிரை மாச்சிருக்கலாம். இதை பத்தி பாராளுமன்றத்துல சஜித் பிரேமதாச கூட சொல்லியிருந்தாரு. இலங்கையில இப்போ எத்தனையோ ஆன்லைன் லோன் ஆப்ஸ் இருக்கிறதாகவும் அவர் அதுல சுட்டி காட்டியிருந்தாரு. கொஞ்சம் யோசிங்க, just national identity and personal டீட்டெயில்ஸை வச்சு உங்களுக்கு யாராவது ஒரு அமௌண்ட்டை கடனா தாராங்கன்னா அவங்க எந்த நோக்கமும் இல்லாமலா உங்களுக்கு தந்திருப்பாங்க. ஸோ இதை பத்தி நீங்க யோசிங்க. இதுக்கு மேல இன்னொரு விஷயமும் இருக்கு. இலங்கை அரசாங்கத்தால மக்களுடைய மனநிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பேசுறதுக்கு நிறைய தொலைபேசி இலக்கங்கள் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்படி தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு பறிபோன உயிர்கள் எத்தனையோ நம்ம கூட இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். உதாரணத்துக்கு தேசிய மனநல உதவி எண் ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு அப்படின்ற ஒரு நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல முடியும். அதுக்கு அவங்க ஒரு பதிலோ இல்லாட்டி உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கூட தர முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுமித்ரையோ அப்படின்னு சைபர் ஒன்று ஒன்று இருபத்தி ஆறு தொண்ணூற்றி இரண்டு தொள்ளாயிரத்தி ஒன்பது அப்படின்ற எண்ணும் மக்களுக்காக, அதுவும் இலங்கை மக்களுக்காக உதவி செய்யறதுக்கு எப்பவுமே அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த விஷயம் அந்த இருபத்தி மூணு வயசு ஹிமாயா செவ்வந்திக்கு தெரிஞ்சிருந்தா அந்த பொண்ணும் இன்னைக்கு இலங்கையில ஏதோ ஒரு மூலையில உயிரோட இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நாங்க நம்புறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே அருண், கேமராமேன் லிஷி அருணுடன். நன்றி, வணக்கம்.